Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்பராசியில பிறந்தவங்களுக்கு தமிழ் தை மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல கும்பராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் யாருங்கிறது தெரியும், சனி பகவான். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசியிலே இருக்காரு. அவர் குரு பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கார். குரு உங்களுக்கு எங்க இருக்காருன்னா நான்காம் இடத்துல இருக்கார். இந்த கிரகத்தினுடைய தன்மையை வச்சுதான் இந்த மாத ஒட்டுமொத்த பலன்களும் உங்களுக்கு இருக்கு. அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் உங்க ராசியில இருக்கிறது உங்களை அறியாத பலம். அவர் நான்காம் இடத்தோடு தொடர்பு கொள்றார். அப்படி இருந்தாலே இது வரைக்கும் நான் ரொம்ப நாளா வீடு வாங்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு உங்களுடைய கனவு நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்கு. நான் லேண்டு வாங்கணும், காலி மனம் வாங்கணும்னு நினைச்சேங்க, உங்களுக்கும் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. குறிப்பாக நான் வெஹிக்கிள்ஸ், வண்டி வாகனங்கள் வாங்கணும் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், புதுசாக ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்கு. ஆக நான் அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேன், குறிப்பாக நான் வந்து ஒரு சுயதொழில் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்கும், அதுலேயும் நான் மேனுஃபேக்சரிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருந்தாலும் உங்களுக்கு லாபம் இருக்குது. குறிப்பாக நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த மகசூல் லாபம். ஆக இந்த லாபம் என்பது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல, கிடைக்குமாங்கிறவங்களுக்கும் கிடைக்கும். இது அத்தனையுமே நன்மையாக இருந்தால் கூட உங்களுடைய நான்காம் இடத்துல குரு சனி பகவானுடைய தொடர்பு வாழ்க்கையில் திருப்தி என்பது உங்களுக்கு இருக்காது. எல்லாருக்கும் வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை, எதுக்காக ஒன்றுக்கு நீங்கள் கவலைப்பட்டுட்டு ஒரி பண்ணிட்டு இருப்பீங்க. அது மாதிரியான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்கிறதுனால முதல்ல உங்களுடைய மைண்ட் செட்டை மாற்றுங்க. எப்பயுமே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. நான்காம் இடம் உங்களுடைய கல்வி நல்லாவே இருக்கு. முதல்ல இந்த மாதம் இதெல்லாம் வாங்குவதற்கு பொருளாதாரம் இருக்கா? உங்களுடைய ரெண்டாம் அதிபதி குரு தான் நான்காம் இடத்துல இருக்கார். அடுத்து ரெண்டாம் இடத்துல ராகு. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி சுக்கிரனும் இரண்டாம் இடத்துக்கு வருவார். இரண்டாம் இடம் தான் நம்ம கையில இருக்கக்கூடிய பணம், வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ் இதெல்லாம். ஆக ஏதோ ஒரு பணம், யாருடைய பணமும் உங்க கையில ஹேஷ் இன் ஹேண்டா இருக்கும், அல்லது பேங்க் பேலன்ஸாக இருக்கும், உங்க பர்ஸில் இருக்கும். அதை நீங்க டீல் பண்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் எல்லாம் உங்களுடைய நான்காம் இடத்தோட தொடர்பு கொண்டு இரண்டாம் இடத்துல தொடர்பு கொள்றதுனால நல்ல நகைகள் வாங்குவதற்கு, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்குவதற்கு, ஆடை ஆபரண வாங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அத்தனையும் இந்த மாதம் எதிர்பாராத விதமா உங்க லைஃப்ல இருக்கும்.
அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுடைய மூன்றாம் அதிபதியாக செவ்வாய் குரு பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கார். மூன்றாம் இடம் அப்படின்னாலே மைண்டுன்னு அர்த்தம், சோலுன்னு அர்த்தம், ஆன்மான்னு அர்த்தம். தைரியமாகவும் தன்னம்பிக்கையும் செயல்படுற மாதிரி இருந்தால் கூட இங்கே அதுக்கான கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. ஆனால் புதிய விஷயங்கள் எதுவும் வேண்டாம். நான் பெருசாக அதை பண்ணலாம் நினைக்கிறேன், இதை பண்ணலாம் நினைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள், சிந்தனைகள், தாட்ஸ் எதுவும் வேண்டாம். லைஃப் லைஃபாக எப்படி இருக்கோ ரொட்டீனோ அதை மாத்திரம் ஃபாலோ பண்ணுங்க. புதுசாக நம்ம எடுத்து காரியங்கள் பண்ணக்கூடிய அத்தனையும் வெற்றி கிடைக்குமானா கண்டிப்பாக இல்லை. எதிர்பாராத பயணம் இருக்கு. அந்த பயணம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உறவுகளால் நன்மை, பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், இதெல்லாம் தான் இந்த மாதம் இருக்கு. உங்களை நீங்க பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்க, அப்டேட் பண்ணுங்க. மனதையும் உடலையும் சாட்டிஸ்ஃபைடாக வச்சுங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல குரு சனியுடைய தொடர்பு இருக்கிறதுனால நான் முதலே சொன்னேன், எவ்வளவு இருந்தாலும் திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். நீங்க வேலையில இருந்தாலும் இந்த வேலையை ஜாப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்காது, அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். பெரிய லெவலில் நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த நான்காம் இடத்துடைய தொடர்பு அந்த பிஸ்னஸ்ல உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை. அதனாலதான் நான் அறிமுகத்துல சொன்னேன், எதிலுமே திருப்தி இல்லாத சூழ்நிலைகள் இருக்கு. அதனால அது மாதிரியான எண்ணங்களை மாத்துங்கன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய பத்தாம் இடத்துல குரு சனி பார்க்கறாங்க. பத்தாம் அதிபதி செவ்வாயும் குருவோட நட்சத்திரத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களுக்கு தொழில் பண்ணீங்கன்னா தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, விட்டு விட்டு நடக்கும். ஒருவேளை நீங்க சர்வீஸ்ல இருந்தாலுமே நாளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த வேலையை திருப்தியா பார்க்க விடாது, அல்லது இந்த வேலையில திருப்தியா நம்மளை இருக்க விடாது. இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. ஆக இந்த காலகட்டங்கள்ல ஒரு நன்மையை செய்யக்கூடிய கிரகம் நமக்கு அதே கிரகம் வேற வேற மன வருத்தமான விஷயங்களையும் செய்யும். எதெல்லாம் நன்மையை செய்து இந்த மாதத்துல அப்படின்னு பார்க்கிற போது லேண்டு வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறது, நகைகள் வாங்குறது, இதையெல்லாமே ஒரு செக்டாரா செய்தால் கூட இன்னொரு பக்கம் எவ்வளவு இருந்தாலும் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலைகள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு நான்காம் இடத்துல இருந்தால் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்றது, அல்லது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறது அல்ல அவங்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்கு. குழந்தைக்காக காத்துட்டு இருக்கிறவங்க, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்க வெயிட் பண்ண வேண்டிய காலகட்டங்கள், இது எல்லாமே சுமாரான பலன். இந்த மாதம் பெரிய லெவலில் நான் ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. விட்டதா பிடிக்கும்னு நினைக்காதீங்க. குறிப்பாக நீங்கள் digital currency, bitcoins, crypto currency இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அது மாத்திரம் late race, lottery, online business, trading, mutual fund, intra trading எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் அடக்கி வாசிங்க. எல்லாமே விட்டதை பிடிக்கிறங்கிற மாதிரி எண்ணம், ஆசை, அபிலாசை உருவாகும். எல்லாத்துலேயுமே நம்ம ஜெயிச்சிருவோங்கிற மாதிரியான எண்ணங்கள் கிடைக்கும். ஆனால் எதுவுமே இந்த மாதம் ஃபேவரபுளாக உங்களுக்கு கிரக நிலைகள் இல்லை. ரொம்ப ரொம்ப பொறுமை, நிதானம், அடக்கி வாசிக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு.
இது உங்களுடைய வேலை வாய்ப்புகளையும் இப்படி தான் இருக்குது. ஜாப் இல்லாமல் இல்லை, வேலை இல்லாமல் இல்லை, உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு, வேலையை பற்றிய பயம், ஒரு மனக்குழப்பம், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், இதெல்லாம் கும்பராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்கள் எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் எம்என்சியில் இருக்கீங்க, ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கீங்க, எதில் ஒர்க் பண்ணாலும் வேலையை விட்டுறாதீங்க. இதுக்காக வேற கம்பெனிக்கு முயற்சி பண்ண வேண்டாம். இந்த மாதம் பொறுமை, கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபிளாக இல்லை. அதனால் நான் முதலே சொன்னேன், கிடைச்ச வேலையை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் பாருங்க. அதில் குறை ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் இல்லை, போனஸ் வரல, இன்சென்டிவ் வரல, அரியர்ஸ் வரல, இப்படி எதையுமே எதிர்பார்க்காதீங்க. வேலை இருக்காங்கிறத மட்டும் பாருங்க, இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸும் சுமாராக இருக்குது. பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட ரிட்டர்ன்ஸ் இல்லை. உங்களுடைய உழைப்பு பிஸ்னஸில் மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் முழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் உங்கள் பிஸ்னஸில் உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க, அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. ஏன்னா சனி உங்களுக்கு தொடர்புண்டா நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இது இருக்கு. அதே சமயத்தில் குரு சனி பத்து நாள் பார்க்கறதுனால லவ்ல பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருந்துகிட்டே இருக்கு. ஸோ உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு சனி பார்க்கறது அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், வருமானங்களும் ஏதோ ஒரு விதத்தில் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் சில விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக உங்களுக்கு மூத்த சகோதரர் அல்லது சகோதரிகள், அக்கா அண்ணன் யார் இருந்தாலும் அவர்களோட அட்டாச்மெண்ட்டாக இருங்க. இல்லைன்னா அவர்கள் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், பிரிவதற்கான சூழ்நிலைகள், மன வருத்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. அரசியல் வாழ்க்கை புகழ் அந்தஸ்திற்கு பிரமாதமா இல்லை. நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா சுமாரான பலன். ஆக இந்த மாதம் முழுவதுமே முருகனுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்கிறத வழிபாடு பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. நல்ல ஒரு வாழ்க்கையில உங்களுக்கு மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.